Hi friends, welcome to Mom's Lifestyle. இந்த vlog வந்து லாஸ்ட் Sunday எடுத்த vlog தான். இந்த வீடியோ ஷூட் பண்ணி நான் ஒன் வீக் மேலே ஆயிருச்சு. ஏன்னா வந்து சப்ஸ்கிரைபர் வந்து என்னோடய ப்ரெக்னென்சி ஜேர்னியை பற்றி வீடியோ கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுனால இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. ஸோ சண்டே காலையில் வந்து பார்த்தீங்கன்னா vanagaram fish மார்க்கெட்டில் போய் மீன் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நானும் ஹஸ்பண்டும் கிளம்பியிருந்தோம். கொஞ்சம் இயர்லியாகவே கிளம்பிட்டேன். ஏன்னா பசங்க ரெண்டு பேர்த்தையுமே நான் வீட்டில் தான் விட்டுட்டு போயிருந்தேன். ஸோ அவங்க எந்திரிக்கவங்களையும் கொஞ்சம் ரிட்டர்ன் வந்துடலாம் அப்படின்றனால தான் வந்து சீக்கிரமாக கிளம்பியிருந்தோம். ஸோ மோஸ்ட்டாக அங்கே போகிறோன்னா கொஞ்சம் ஏர்லியாக தான் கிளம்புவோம். ஏன்னா ரொம்ப ரஷ் ஆயிரும். நாங்கள் போகும்போதே சிக்ஸ் ஃபிஃப்டின் அவ்வளோதான் டைம் ஆயிருந்துச்சு. அதுங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். அவ்வளோ வந்து ஃபுல்லாக பார்க் பண்ணியிருந்தாங்க பைக் எல்லாமேவும். ஸோ மீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைவேட் செக்டார் தான். ஸோ மீனெல்லாம் வந்து நம்மளுக்கு வெளியே இருந்தெல்லாம் வரும். ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆந்திரா அந்த சைடில் இருந்தெல்லாம் வரும். ஸோ மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஐஸில் தான் ஸ்டோர் பண்ணி வரும் மீன் எல்லாமேவும். ஸோ நாங்கள் வரையிலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்களா, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ட்ரேயில் தான் மீன் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஃப்ரண்ட்லேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் பாக்ஸில் இருக்க மீன் எல்லாமே வந்து கரெக்டாக அப்போ தான் வந்து எல்லாமே ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடம்பா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பிங்க் கலரில் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளைக்கிழங்கா, நெத்திலி மீன் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சங்கரா வந்து எனி டைம் இருக்கும், சின்னதும் இருக்கும் பெருசும் இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் பாறை இந்த மாதிரிலாம் மீன் கொஞ்சம் நல்லா அதிகமாக இருந்துச்சு. ஸோ சைஸ் வாரியாக மீன் எல்லாமே இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, கொஞ்சம் ஐஸில் ஸ்டோர் பண்ண மாதிரி தான் இங்கே எல்லாமே கிடைக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறி மீன், வஞ்சரம் இது எல்லாமே வந்து கட் பண்ணி அவங்களே வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மீனெல்லாம் வந்து ஃபிஷ் ஃபிங்கர் மீன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியே தான் இருக்கும். நல்லா ரொம்ப நீட்டாகவே இருக்கும். ஜஸ்ட் ஒரு வாஷ் பண்ணாலே போதும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சர மீன் சைஸ் வாரியாக பிரித்து வச்சுருந்தாங்க. பெரிய சைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே நாலு பீஸு தான் இருக்கும். அது எயிட் ஹண்ட்ரட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சின்ன பீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், அதில் வந்து ஒரு எட்டு பீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கறி மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து அறநூறுபா. ஸோ நம்மளுக்கு அதில் வேஸ்டேஜ் எதுவுமே போகாது. ஸோ நம்ம வாங்கினோம்னா கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இங்கே வந்து மீனெல்லாம் வந்து மினிமம் ஒரு கிலோனாலும் நம்ம வாங்கியே ஆகணும். ஸோ அதை வந்து நம்ம வெளியே போய் க்ளீன் பண்ணும் போல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேஸ்டேஜும் அதிகமாக தான் போகும். ஸோ அந்த கறி மீன் அதுக்கப்புறம் வஞ்சர மீனெல்லாம் வேணும்னா உண்மையிலே தாராளமாக வாங்கிடலாம். ஏன்னா நம்மளுக்கு வேஸ்டேஜே போகாது. ஸோ அப்படியே நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம சமைக்க வேண்டியது தான். ஸோ கரெக்டாக ஏப்ரல் மே மந்தில் வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன் வந்து அப்போ தான் கரெக்டாக சீசனாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிறையாவே கிடைக்கும். ஸோ மெயினாக மத்தி வாங்கணும் அப்படின்றதுக்காகத்தான் போயிருந்தோம். ஸோ இந்த மீன் ஒன்று மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உயிரோடு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது மட்டும்தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ இது வந்து எப்பயுமே ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஸ்டால் மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே போட்டிருப்பாங்க. மினிமம் வந்து நம்ம ஒரு கிலோனாலும் வாங்கணும். மேக்ஸிமம் எவ்வளோ நாள் நம்ம வாங்கிக்கலாம். ஹாஃப் கேஜி அந்த மாதிரிலாம் எதுவும் அலோடு இல்லை. அந்த கறி மீன் மட்டும் அவங்க ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கனால அது மட்டும் அரை கிலோ வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அது அரை கிலோவே த்ரீ ஹண்ட்ரட் வந்துடுது. ஸோ அதனால் அரை கிலோ அதுக்கு மட்டும் கொடுத்தாங்க. மற்ற எதுனாலும் நம்ம ஒரு கிலோ தான் வாங்கிக்கிடணும். நாங்கள் வந்து மத்தி மீன் தான் எடுத்திருந்தோம். மத்தி மீன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டரை கிலோ வாங்கியிருந்தோம். மொத்தமாக வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வந்து மத்தி மீன் எடுத்திருந்தோம். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்டேஜ் போச்சு. பார்க்கும் போது ரெண்டரை கிலோ மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் க்ளீன் பண்ணும் போது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு மீன். இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து மேலே கீழே ரெண்டுலேயுமே கடை போட்டிருப்பாங்க. வெளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஈச்சர் டெம்போவில் தான் வந்து மீன் எல்லாமே வரும். ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து இறக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி கூர் போட்டு தான் வச்சுருப்பாங்க. சைஸ் வாரியாக அதுக்கேற்ற மாதிரி ரேட்டுமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை மீன் கரெக்டாக அப்போ தான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க எல்லா மீனுமேவும். நாங்கள் மத்தி மீன் மட்டும் ரெண்டரை கிலோ எடுத்திருந்தோம். அது மாதிரி குழந்தைகளுக்கு கறி மீன் எடுத்திருந்தோம். ஸோ மத்தி மீன் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு வெளியே வந்தாச்சு. ஸோ க்ளீன் பண்ணுறவங்களும் பார்த்திங்கன்னா வெளியவே இருப்பாங்க. நம்ம வந்து சின்ன சின்ன மீன் எடுத்தோம்னா அது தனியாக க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இறால் இந்த மாதிரிலாம் நெத்திலி இதெல்லாம் கொஞ்சம் பெரிய மீன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் பெரிய மீன் எல்லாமே. அதுக்கப்புறம் நெத்திலி இறால் அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. உள்ள மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே நம்ம நூறுரூவாய்க்கெலாம் எடுக்கலாம். எப்படி சொல்ல, கட்லா இதெல்லாம் நூற்றி பத்து ரூபா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாறை மீன்லாம் வந்து நூறுரூவா நூற்றி பத்தை தாண்டவே செய்யாது. அதுக்கப்புறம் கிளிச்சை இந்த மாதிரி மீனெல்லாம் வந்து நூறுரூவா எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு கூட இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் கொண்டு போனோம்னா தாராளமாக ஒரு கிலோ வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கிடலாம். vanagaram fish மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு வெளியே வந்து நல்லா மார்க்கெட் போட்டிருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி சொல்ல, எல்லாமே கூரில் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு வேணுங்கிறது வந்து நிறையா வாங்கிக்கலாங்க. ஸோ நான் வந்து காய்கறி எதுவும் வாங்கலை. ஏன்னா வந்து அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து காய்கறியெல்லாம் வாங்கியிருந்தேன். ஜஸ்ட்டு வந்து ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு ஐட்டம் இந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுதான் வந்து மொத்தமாக நான் vanagaram fish மார்க்கெட்டில் வந்து வாங்கிட்டு வந்த திங்ஸு.
மார்க்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு தான் இருக்கும், மற்ற நாள்லாம் இருக்காது. அதேமாதிரி ஃபிஷ் மார்க்கெட் வந்து கரெக்டாக டியூஸ்டே வந்து லீவ் கொடுத்துருவாங்க. மற்ற எல்லா நாளுமே ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். இந்த நைஃப் வந்து vanagaram fish மார்க்கெட்டில் தான் நான் வாங்கியிருந்தேன். நூற்றி இருபது ரூபா. ஸோ ரெண்டு மூணு கடை இருந்துச்சு, எல்லா இடத்துலையுமே ஒரே ரேட்டு தான் சொன்னாங்க. ஸோ நான் வந்து நூற்றி பத்து ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அதே மாதிரி இந்த அருகாமனையுமே வந்து என்கிட்ட ஃபஸ்ட்டு இருந்தது கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று கட்டையில் வாங்கியிருந்தேன், ஸ்டீல்லையுமே இருந்துச்சு. ஸோ நான் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். இந்த அருகாமனை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த பேக்குமே அங்கே தான் வாங்கிட்டு வந்திருந்தேன், லஞ்ச் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நிலனுக்கு வந்து ரெண்டு ஸ்பேர் ட்ரெஸ் எடுத்துருவேன். இது போக ஒரு litre water bottle plus snacks இது எல்லாமே வந்து மொத்தமாக பேக் பண்ணிடுவேன். ஒரு மூணு பாக்ஸு, இதுக்கப்புறம் அவனுக்கு வந்து டின்னருக்கு இந்த மாதிரிலாம் வந்து பேக் பண்ணுற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. அதோட பேக்கோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கே வாங்கியிருந்தேன். அது போக வந்து நாலு கிலோ வெங்காயம் இந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கூறு மாங்காய், மாங்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஆறு மாங்காய் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. முலாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பழம் வந்து நூறுரூவான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஏன்னா எனக்கு முலாம்பழம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே தெரிஞ்சிச்சு, ஒரு டேமேஜ் கூட இல்லை பழத்துக்குள்ளே, உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அது மாதிரி வாட்டர் மெலன்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ பத்து ரூபான்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து ரெண்டு பழம் வந்து எடுத்திருந்தோம். ஏன்னா என் கசின் அதுக்கப்புறம் என் தம்பி எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எடுத்திருந்தோம். திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கம்மங்கூழ் தான் ரெடி பண்ணியிருந்தோம். நான் புதுசாக மண் சட்டி வாங்கியிருந்தேன். ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா கம்மங்கூழ் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் வந்தோடனே திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே மீன் குழம்பு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மண் பாத்திரத்தில் தான் ரெடி பண்ணேன். ஸோ அதோட ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றினேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு நல்லா மூணு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், எண்ணெய் ஹீட் ஆனோடனே வெந்தயம் போட்டுட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். இதோடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளி வந்து நல்லா அரைச்சி சேர்த்துருந்தேன். இதோடு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். ஸோ நல்லா வந்து தக்காளி வெங்காயம் வதங்கி வந்தோடனே நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிடணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு விடணும். மண் சட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி மண் சட்டியில் வந்து கிராக் எதுவும் விழுகக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கும் போதே நல்ல சட்டியாக பார்த்து தட்டி பார்த்து எடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும் போது மெயினாக கவனிக்க வேண்டியது மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு குக் பண்ணணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணவே கூடாது ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம குழம்பெல்லாம் கூட்டி கொதிக்க விடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் தான் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் நம்ம வைக்கவே செய்யணும்.
ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து மொதல் இருந்த சட்டி வந்து நல்லா பழக்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் புது சட்டிக்கு வந்து நான் மாற்றிருந்தேன். ஸோ அதோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசால் பொடியெல்லாம் போட்டு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சி அதில் சேர்த்துக்கிடணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து எனக்கு வதக்கிற வேலை இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய மண் பாத்திரத்தில் வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து புதுசாக பழக்குனது. நான் மொத மொத புதுசாக பழக்கி சமைக்க போகிறீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எண்ணெய் விடாமல் கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி வேகிற மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றுனோம்னா கொஞ்சம் லைஃப் இருக்கும். அதுக்காகத்தான். ஸோ இந்த சட்டி வந்து நான் மொத மொத காலையில் தான் எடுத்திருந்தேன். காலையில் அம்மா வந்து கம்மங்கூழ் வேக வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் குழம்பு மொத்தமாக கூட்டி இதில் தான் வச்சுருந்தேன். ஏன்னா மீன் வந்து கொஞ்சம் பெருசு, அந்த சின்ன சட்டி வந்து பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய பாத்திரம் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இதோட வந்து நம்மளுக்கு புளிக்கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் அதை நல்லா வந்து அரைச்சிட்டு அதோட வந்து நாலஞ்சு சின்ன வெங்காயம் ஸோ அதையும் வந்து நல்லா அரைச்சி பேஸ்டாக்கி இந்த கலவையோடு சேர்த்துடணும். நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்து எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மத்தி மீன் எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன். மத்தி மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்தது ரெண்டரை கிலோ. ஆனால் எனக்கு கழிவு எல்லாம் போய் வரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ தான் வந்துச்சு. அவ்வளோ ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் வந்து மறுபடியும் நாங்கள் மீன் எடுக்க போனோம். அந்த டைமில் வந்து நான் கேட்டிருந்தேன். அப்போ கேட்கும் போதும் சொன்னாங்க, இந்த மத்தி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இங்கேருந்து வர்றது மத்தியெல்லாம் வந்து கொஞ்சம் கழிவு அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம லோக்கலில் எடுத்தோம்னா இந்த அளவுக்கு கழிவு போகாது அப்படின்ட்டு இருந்தாங்க. உண்மையிலே மத்தி மீன் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்டட் ஆயிடுச்சு. எங்கேயோ ஏமாந்த மாதிரியே ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா எடுக்கும் போது நிறைய எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்மி ஆயிடுச்சு. ஸோ நான் மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு தான் குழம்பு வச்சுருந்தேன். குழம்பு மீனும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி அதை பவுட்ரு பண்ணி அப்படியே வந்து குழம்புல நம்ம சேர்த்துக்கணும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த பவுட்ரை சேர்த்துக்கிடணும். ஃபைனலாக அதை மேலே போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொதி மட்டும் விட்டு அப்படியே நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி இதோட வந்து தாளிப்பு வடகம் தான் சேர்த்துருந்தேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணி குழம்பு மேலே வந்து ஆட் பண்ணிட்டேன். உண்மையிலே டேஸ்ட் அப்படி ஒரு அல்டிமேட்டாக இருந்துச்சு. அந்த தாளிப்பு வடகத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த குழம்பு ஒரு டூ ஹவர்ஸ்னால நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா மண் சட்டியில் வைக்கும் போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன பவுட்ரு ஆட் பண்ணிங்கன்னா உண்மையிலே குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஃபைனல் டச் தாளிப்பு வடகம். தாளிப்பு வடகம் எங்கள் சின்ன மாமியார்கிட்ட கேட்டு வந்து அது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ் முடிஞ்சோடனே நான் கண்டிப்பாக வீடியோவோட ஷேர் பண்ணுறேன்.
நான் குழம்பு ஒரு சைடு வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மீனில் வந்து கொஞ்சம் முட்டை இருந்துச்சு, அதை வந்து ஃப்ரை பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு இதோட வந்து சோம்பு சேர்த்துட்டு நல்லா சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருந்தேன் கட் பண்ணி. இதோட வந்து பார்த்திங்கன்னா பெப்பர், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனோட முட்டையை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது வந்து மத்தி மீனுங்கிறனால ஒமேகா ஃபேக்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் அம்மா வந்து தனியாக ஃப்ரை பண்ணிடலாம், இதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது அம்மா சொல்ல சொல்ல தான் இது வந்து நான் பண்ணியிருந்தேன். ஏன்னா மீனோட முட்டையை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நானே வந்து செய்கிறேன். ஸோ அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். சீக்கிரம் மீன் மாதிரியே தான் சீக்கிரமாகவே வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நான் பொரியலுமே ஒரு சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு, மீன் முட்டை பொரியல். அன்றைக்கான lunch menu வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், இதோட வந்து அம்மா ரசம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மத்தி மீனில் வந்து கொஞ்சம் எடுத்து அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் புதுசாக ரெசிபி. அதோட டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. மீன் மட்டும் கொஞ்சம் உதிர்ந்துருச்சு. அது மாதிரி மத்தி மீனோட முள் வந்து பெருசாக வந்து குத்தாது. ஸோ நான் எப்பயுமே மத்தி மீன் சாப்பிடும் போது முள் எல்லாத்தையுமே நல்லா மென்றுவேன். ஸோ அதனால் வந்து மத்தி மீனில் அந்த ரெசிபி செய்யும் போல் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டுமேவும். அது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு vlog நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நல்லா மத்தி மீனுமே இடையில இடையில கீறி விட்டு பண்ணதுனால நல்லா வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து மீன் குழம்புலாம் வைக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பாத்திரம்னாலும் மண் பாத்திரம் வாங்கி வச்சு செஞ்சிங்கன்னா உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ லன்ச் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மிலானை வச்சு ஒரு ஐஸ் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சுகர் எதுவுமே சேர்க்கலை. ஸோ அதனால் வந்து டேஸ்ட் அவ்வளோவா எடுத்து கொடுக்கல. வாட்டர் மிலானு இதோட வந்து புதினா இது மட்டும்தான் அரைச்சி அப்படியே வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஸோ ஜஸ்ட்டு வந்து குழந்தைகளுக்கு அந்த ஐஸ் கேட்குற நேரத்தில் இந்த மாதிரி எதுனாலும் கொடுத்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். லன்ச் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி சைட்லேருந்து வரையிலே வந்து நொங்கு, பதினி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கு காலையில் வாங்கியிருந்த வாட்டர் மிலானுமே இருந்துச்சு. ஸோ அதுவுமே எல்லாருமே கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஸோ இதோட வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.